இயற்கை பேராற்றலால் இயக்கப்படும் ஸ்ரீகுமார் டிவைன் எனர்ஜி நேயர்களுக்கு வணக்கம்.
நான் உங்கள் Bhagyalakshmi Senthilkumar, Reiki grand master.
சிவராத்திரியை முன்னிட்டு நம்மளுடைய சிவபெருமான் பனிரெண்டு ராசிகளுக்கு என்ன விஷயத்தை சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாமா? தனுசு ராசி நேர்களுக்கு உங்களுக்கு உங்களை சுற்றியும் உங்களை சார்ந்தவர்களிடம் இருந்து வரக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சவாலாக இருக்க போகுது. அதனால சிவபெருமான் வந்துட்டு இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருக்கக்கூடிய மத்தியில் உங்களுக்கு அமைதி நிலையை கொடுக்க போறாரு. அதனால நீங்க ரொம்பவே அமைதியாக இருக்கிறதுனால உங்களுடைய இந்த ஆற்றல் வந்து ரொம்ப வலிமையா இருந்து இந்த தற்போதைய நிலையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வெளி வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய இந்த சவால்களை எல்லாமே சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு திறமை எல்லாமே இந்த அமைதி நிலையில சிவபெருமான் உங்களுக்கு தரப்போறாரு. அதனால உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.